தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றின ரெண்டு முக்கியமான மசோதாவுக்கு ஆளுநர் ஆர்.என். ரவி உடனடியாக கையெழுத்து போட, எப்பவுமே அவர் கையெழுத்து போதை எப்போதும் காலதாமதம் பண்ணுவாரு. ஆனா இந்த தடவை பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்பீடா அனுப்பினோடனே கையெழுத்து போட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்கணும்?
ஆளுநர் RN Ravi அவர்கள் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் மூலமா வந்து ஒரு விஷயத்த நல்லா எடுத்துக்கிட்டாரு, அவருடைய மனசுல எடுத்துக்கிட்டாரு அப்படின்றதுனால இதை நான் பதிவு பண்றேன். ஆளுநருக்கும் சரி குடியரசுத் தலைவருக்கும் சரி கால நிர்ணயம் செய்ததுனால மட்டுமே தான் இவ்வளவு சீக்கிரம் இந்த கையெழுத்து போட்டிருக்காரு அப்படின்றத நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும். அந்த கால நிர்ணயம் சுப்ரீம் கோர்ட் நிர்ணயிக்கலைன்னா கண்டிப்பா இதுலயும் கையெழுத்து போட்டிருக்க மாட்டாரு. சோ அவர் கையெழுத்து போட்டது வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்குரிய இந்த மசோதால ஒப்புதல் தெரிவிச்சது வந்து ரொம்ப சந்தோஷமானது மற்றும் வரவேற்கத்தக்கதும் கூட.
அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அரசியல் ரீதியாக வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு வந்துட்டு ஒரு முக்கியத்துவத்தை வந்து கொடுத்திருக்காங்க. அதே சமயத்துல சமீபத்துல மதுரையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்திலையும் பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு அணி, எந்த ஒரு கட்சியிலுமே இந்த மாதிரி ஒரு அணி இல்லை. இதெல்லாம் கொண்டு வரதுடைய நோக்கம் என்ன இப்ப? ஏன்னா இத்தனை காலமே இதெல்லாம் செய்யாம இருந்து இப்ப மட்டும் ஏன் செய்யறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இது எப்படி?
மாற்றுத்திறனாளிகள் அப்படின்ற சொல்ல அறிமுகம் செய்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தற்பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி பிரதிநிதித்துவம் வழங்கியதும் நமது தலைவர் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் அவர்கள் மட்டுமே. இந்த மாற்றுத்திறனாளி அணி அப்படின்றது உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்னவென்றால், ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கிறது, அவர்களுடைய செயல்களை வந்து இன்னும் வளர்த்து கொண்டு இன்னும் வெளிப்படையாக மாற்றுத்திறனாளிகளாலும் மற்றவர்களை போல நம்மை போல செயல்பட முடியும் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக, அவங்களுடைய ஆற்றலை வெளிக்கொண்டு வர்றதுக்காக மட்டுமே இந்த அணி வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என். ரவி ரொம்ப நல்லவர், அவருக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஒத்துழைச்சு போகணும், அவர்கிட்ட இணக்கமா நடக்கணும்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் சொல்றாங்க.
உண்மையை சொல்லணும்னா தமிழக அரசு வந்து ஆளுநர் என்ன செயல்பாடு செய்யறாரு அப்படின்றத ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். தமிழக ஆளுநர் என்ன தவறு செய்யறாருன்றத உச்ச நீதிமன்றத்துக்கும் நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். அவங்களும் ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லி ஆளுநருடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்குள்ள நீங்க இருங்க, அரசியல் செய்யாதீங்க அப்படின்றது, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒரு பாலம் மாதிரி தான் செயல்படணுமே தவிர்த்து இவர் வந்து தன்னிச்சையா செயல்படுறாரு. அத வந்து சுப்ரீம் கோர்ட்டே கண்டிச்சிருக்காங்க. இதுல வந்து மத்த ஸ்டேட்டோடைய ஆளுநர் வந்து சொல்லி நம்ம தமிழக அரசு செயல்படணும்ன்ற அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சி.பி. ராதாகிருஷ்ணன் இன்னொரு விஷயத்த சொல்றாரு, இந்திய அரசு வந்து ஒன்றியம் அப்படின்னு சொல்லக்கூடாது, மத்திய அரசுன்னு தான் சொல்லணும். ஒன்றியம் நீங்க ஏன் சொல்றீங்க? 2021 ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒன்றியன்ற வார்த்தையை வந்துட்டு திமுக ஆட்கள்லாம் பயன்படுத்துறீங்க. அதுக்கு முன்னாடி கலைஞர் கூட இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தல. ஒன்றியம் அப்படின்றது பிரிவினைவாத சொல் அப்படின்றலாம் பேசி ரொம்ப டென்ஷனா பேசியிருக்காரு. அதுக்கு என்ன?
சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் எடுத்து படிச்சாருன்னா ஒரு விஷயம் தெளிவா தெரியும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல யூனியன் லிஸ்ட், ஸ்டேட் லிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. யூனியன் அப்படின்றோடைய தமிழ் ஆக்கம் வந்து ஒன்றியம் தான், மத்தியம் கிடையாது. மத்திய அரசு அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்ற டேர்ம்ல கொண்டு வரலாம். யூனியன் லிஸ்ட் அப்படின்றது வந்து ஒன்றியம் அப்படின்ற தமிழாக்கம்ன்றது வந்து ஒன்றியம் அப்படின்னு தான் சரியா சொல்லணும்னு நினைக்கிறேன். இதை இப்போ நம்ம வந்து சரியா எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அந்த ஒன்றிய அரசு அப்படின்ற வார்த்தை தான் சரியா இருக்கும்ன்றது வந்து நமது தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இனிமே ஒன்றிய அரசுன்னு கொண்டு போகணுன்றதை 2021க்கு அப்புறம் கொண்டு வந்ததுதான் உண்மை. இனி எப்பவுமே அப்படிதான் இருக்கும், இதுல எந்த மாற்றமும் இருக்காது. ஒன்றிய அரசினுடைய அமைச்சர்களா இருக்கட்டும், இல்ல வந்து அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், அவங்களுடைய லெட்டர் பேட்ல, லெட்டர் ஹெட்ல வந்து யூனியன் கவர்மெண்ட் அப்படின்ற வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்களே தவிர்த்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ன்ற வார்த்தையை பெரும்பாலும் பயன்படுத்துறது கிடையாது. சோ அதனால நம்ம ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றதுனால வந்து எந்த ஒரு தவறும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சி.பி. ராதாகிருஷ்ணன் இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்றாரு, கமலஹாசன் தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்னு சொன்னாக்கா தமிழுக்கு மூலமே சமஸ்கிருதம் தான், சமஸ்கிருதத்துல இருந்து தான் தமிழ் வந்தது அப்படின்னு வந்துட்டு நாங்க சொல்றோம், இதுதான் உண்மையான வரலாற்று, இதையே ஏத்துக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரிதான் சி.பி. ராதாகிருஷ்ணன் சொல்றாரு.
தமிழ் மொழி தனித்துவமானது அப்படின்னு பல வல்லுநர்கள் வந்து பல பதிவுகள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு ஆதாரங்களும் உண்டு. தமிழ் மொழி எந்த ஒரு மொழியிலிருந்தும் வரவில்லை அப்படின்றதும் உண்மை. ஆனால் சமஸ்கிருதம் பல்வேறு மொழிகள்ல இருந்து எடுக்கப்பட்ட ஓசையினாலும் எழுத்துக்களினாலும் மட்டுமே உருவாக்கப்பட்டதுதான் சமஸ்கிருதம் அப்படின்றதுதான் உண்மை. தமிழ் மொழிக்குன்னு தனித்துவம் ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, அதற்குன்னு ஓசை நயத்தின் மூலமாவோ இல்ல எழுத்துக்களின் மூலமாகவோ இலக்கணம் இலக்கியங்கள் மூலமாவோ தமிழ் மொழி என்றைக்குமே உலக மொழிகளின் தாய்மொழி அப்படின்றது வந்து உண்மையான ஒரு கருத்து. உலக மொழிகள் அனைத்திற்குமே தமிழ் மொழி மட்டுமே தாய்மொழி அப்படின்றது பல வல்லுநர்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எத்தனையோ ஆண்டு பழமையான மொழி அப்படின்றது வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை தமிழ் மொழி. அதுல வந்து சமஸ்கிருதம் எங்க இருந்து வந்தது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மத்திய பிரதேசத்தில் உள்ள சூரசினி அப்படின்ற ஒரு மொழியின் மூலமாதான் இந்த சமஸ்கிருதம் அப்படின்றதே பிரிந்து வந்திருக்கிறது. அதுல இருந்து வந்ததுதான் சமஸ்கிருதம் அப்படின்றதுதான் உண்மை. இத பல வல்லுநர்கள் வந்து இதற்கு முன்னாடி பதிவு பண்ணியிருக்காங்கன்றதுதான் உண்மை. ஒரு உண்மையை மறைக்க முடியாது. உலக மொழிகள் அனைத்துக்குமே தாய்மொழி எதுனா தமிழ் மொழி மட்டுமே.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.